Om Sai Ram, Jai Sairam. இப்பெல்லாம் கணவன் மனைவி உறவுங்கிறது ஏதோ ஒரு கணக்குக்கு மட்டும்தான் போய்கிட்டு இருக்குது. அது வந்து ஒரு அந்யோன்யமோ, அது ஒரு பிடிப்போ, ஒரு துடிப்போ, ஒரு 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 அந்யோன்யமாங்கிறதே இல்லாமல் போயிடுச்சு. நிறைய வீடுகளில் அப்படி தான், கிட்டத்தட்ட 90%. ஒரு சிலர் தான் இன்னும் அந்த பாரம்பரியத்தோட ஒரு அன்போட ஒரு பாசம் பற்று நிதானமாக பேசுகிறது, ஒரு வாழ்க்கையை வாழறது, வாழவே தெரியாமல் ஏதோ கான்ட்ராக்ட் மாதிரி வாழக்கூடிய ஒரு நிலை இங்கே இருக்குது. 90% அப்படி தான் இருக்குது. ஏதோ ஒரு சிலர் தான் பழைய பாரம்பரியத்தோட அன்போட அந்யோன்யத்தோட பண்போட பாசத்தோட பற்றோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற பிள்ளைங்க ஏதோ கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. தனக்கு நெருக்கமானவங்க கிட்ட தான் கோபத்தை காமிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. இன்னும் கொஞ்ச நாள் என்ன பிள்ளைங்க பிள்ளைங்களை காமிக்க போகிறோம், பிள்ளைங்க வந்து சரியான முறையில் நம்ம அப்பா மதிக்க மாட்டுறாரு, நம்மளை அப்பா வந்து நம்ப மாட்டுறாரு, அம்மா நம்ப மாட்டுறாங்க, இந்த மாதிரி வந்து பிள்ளைங்களுடைய நிலை அப்படி தான் இருக்கும். அதனால தான் பிள்ளைங்கும் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கொஞ்சம் தள்ளி தூரமாக டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது, எல்லாத்தையும் சொல்லிக்கிறது இல்லை, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறது இல்லை, ஃப்ரெண்ட்லியாக பிஹேவ் பண்ணிக்கிறது இல்லை, மனசில் உள்ள உள்ள கிடைக்கையெல்லாம் எடுத்து சொல்கிறது இல்லை. அதனாலேயே என்ன செய்கிறாங்க, மறைச்சி மறைச்சி அவங்க தனியாக சொல்கிறாங்க, அவங்க இவங்க தனியாக போகிறாங்க, இவங்க தனியாக சொல்கிறாங்க. ஆனால் ஃப்ரெண்ட்ஸு அவங்க அதுக்கு அப்போ தான் ஃப்ரெண்டு தேவைப்படுது. அந்த பிள்ளைக்கு ஃப்ரெண்டு தேவைப்படுது, ஃப்ரெண்டுக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லப்படுது. அவன் நல்லவனாக இருந்தாக்க பிரச்சனை இல்லை, கெட்டவனாக இருந்தால் அவனுடைய செய்கையெல்லாம் இவன் செய்ய ஆரம்பிச்சிடுறான். அப்போ நம்ம பிள்ளை தானாகவே கெட்டவனாக மாறி போகிறான். இதுதான் காரணம். நம்ம ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் இல்லையா? ஸோ மனைவிக்கிட்டையும் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதில்ல, கணவன்கிட்டையும் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதில்ல, பிள்ளைக்கிட்டையும் சரியாக இல்லை, பெண்கிட்டையும் சரியாக இல்லை. அதனால் குடும்பம் நிலை மாறி போகுது, தடுமாறி போகுது. கிட்ட இருக்கிறவங்க, நெருக்கமாக இருக்கிற மனசு, நெருக்கமாக இருக்கிற ஒரு அன்பு அவங்களுக்கு வந்து தூரமாக போயிடுறாங்க. கிலோமீட்டர்ஸில் வாழ்கிறது வந்து ஒரே ஒரே அறையில் ஒரே படுக்கறையில் இருந்தாலும் கூட வாழ்கிறது நம்ம 10 கிலோமீட்டர் தாண்டி தான் இருப்பாங்க அவங்க. மனதளவில் 10 கிலோமீட்டர் தாண்டி 20 கிலோமீட்டர் தாண்டி இன்னும் நாடு விட்டு நாடு இருப்பாங்க மனதளவில். அந்த மாதிரி ஆகிப்போகுது அவங்களுக்கு. என்ன ஆகுது பின்னாடின்னா, இந்த மாதிரி அதிகமாக அந்த அழுத்தம் ஆகி ஆகி எதுக்குடா இந்த வாழ்க்கை அப்படின்னு ஒரு நேரத்தில் முடிவு, அப்படின்னு ஒரு முடிவு. அப்போ என்ன ஆகுது, அவங்களுடைய வாழ்க்கை முடிவு மாறுது. அப்போ தான் அந்த மாதிரி நேரத்தில் தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த மந்திரத்தை சொல்லணும். உங்களுடைய கணவனோ மனைவியோ உங்களை விட்டு பிரியவே மாட்டாங்க. இந்த மந்திரத்தை சொல்கிறீங்க, அதுவே மகிமே. நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. சொல்லுங்க இந்த மந்திரத்தை.
ஓம் ஸ்ரீம் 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 ஹ்ரீம் ஹ்ரீம் ஐம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய சர்வாந்தர்யாமினே சர்வஹிருத்வாசினே சூக்ஷ்மாய மனோவாகதீதாய அபேதானந்தானுபவத்பிரதாய சம்சார சர்வதுக்கக்ஷயகராய பிரியாய பிரீதிவர்தனாய புத்திசித்திதாய சித்தசங்கல்பாய. பெயர், கணவர் பெயர் மற்றும் மனைவி பெயர். தம்பதி சர்வ பரஸ்பர பேத சிந்தனானி பாஷாணி காரியாணி நிவாரய நிவாரய நாசய நாசய தம்பதி நூதன நவீன ஜீவன தேஹி தேஹி தம்பதி ஐக்கியம் ஏகத்வம் அந்யோன்யம் சுகம் குரு குரு தேஹி தேஹி வர்தய வர்தய உம்பட் ஸ்வாஹா.
தொடர்ச்சியாக வியாழக்கிழமைகளில் அப்பாவுக்கு, சாயப்பாவுக்கு கற்பூரம் ஏற்றி தூபதீபம் காட்டி, நீங்கள் என்ன சமையல் பண்ணுறீங்களோ அந்த சமையலை, சைவ சமையலை கொண்டு வந்து அப்பாட்ட வச்சு, அப்பா சாப்பிடுப்பா, சாப்பிட்டுட்டு எனக்கானது செஞ்சு கொடுங்க, என்னுடைய வாழ்க்கையை நிறைவான வாழ்க்கையாக, என்னுடைய கணவரை சரியாக வச்சுக்கோங்க, என் மனைவி என் மேலே அன்பாக வச்சுக்க சொல்லுங்கள், இப்படி சொல்லி பண்ணிங்கனாக்கா பிரிய போகிற, டைவர்ஸ் ஆக போகிற அந்த நிலை கூட மாறி மீண்டும் மீண்டும் இணையக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும், நல்ல ஒரு பிணைப்பு கிடைக்கும். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.